மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Paisa Master நம்மளுடைய தமிழ் சேனல்ல என்னென்ன கவனிக்க போறோம் அப்படின்னா, ஐசிஐசிஐ பேங்கோட ஷேரை நீங்கள் வாங்க போறீங்க இல்லை விற்க போறீங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணணும், இல்லை ஒவ்வொரு வருஷமும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ண போறீங்க. நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, நிறைய விஷயங்களை பேராமீட்டரை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ நம்மளே எக்ஸ்பர்ட் ஆகணுமா அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு கார் ஓட்டணும்னா மெக்கானிக் ஆகணும்னு அவசியம் இல்லை. கார் ஓட்டுறதுக்கு என்ன நாலேஜ் தேவையோ, என்ன ஸ்கில் தேவையோ அது இருந்தால் போதும், நம்ம காரை தாராளமாக ஓட்டலாம். இது புரியுதா? ஓகே. அப்போ ஒரு 4 ஸ்டெப்ஸில் ஸ்டாக் எப்படி வாங்குறதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை வாங்கலாம், விற்கலாம், இல்லை இப்போ வச்சுக்கலாமா, இல்லை வாங்காமலே இருக்கலாமாங்கிறது கூட உங்களுக்கு சின்ன ஐ ஓப்பனிங்காக இருக்கும். பட் இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லாமே எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது, ஃபார் பிகினர்ஸ். எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் என்ன பண்ணுறேன், ஐசிஐசிஐ பேங்க் ஷேர் எடுத்து பண்ணுறேன். ஏன்னா ஏற்கனவே கமெண்ட்ஸில் நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா, ஏன் ஐசிஐசிஐ பேங்க் ஷேர் பண்ணுறீங்க, வெறும் ஐசிஐசிஐ எஸ்பிஐ மட்டும் பண்ணுறீங்கன்னா, அப்படி தான் நான் 2-3 தடவை பண்ணியிருக்கேன். மற்ற பேங்க் ஷேர்லாம் பண்ணலாம், மற்ற ஸ்டாக்ஸ் பண்ணலாமே, ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் பஞ்சாப் நேஷனல் பேங்க் பண்ணலாம், யெஸ் பேங்க் பண்ணலாம், ஏன் இதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக இதை எடுத்து பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க. நிறைய டீட்டெயில்ஸ் வந்து எல்லாத்துலேயும் கொடுத்தோம்னா மிஸ் ஆகும். சொல்ல வேண்டிய விஷயங்கள் நான் ஐசிஐசிஐ பற்றி ஒன்று அன்னைக்கு சொல்லியிருப்பேன், அடுத்த வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்பேன், இப்போ ஒன்று சொல்லுவேன். அப்போ கன்சிக்யூட்டிவாக உங்களுக்கு கிடைக்குமேன்னு நினச்சிட்டு நான் சொல்றேன். பட் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் பெட்டராக வேறு ஸ்டாக்ஸையும் நான் அனலைஸ் பண்ணுறதுக்கு சொல்லித்தரேன். It is only for the beginners, எக்ஸ்பர்ட்ஸுக்குன்னு நான் சொல்லவே இல்லை. ஒருவேளை எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கீங்க, இல்லை என்னதான் சொல்லித்தராங்கன்னு பார்க்கலான்னா கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நான் இன்னொன்று ஒன்று கேட்டிருந்தேன், நான் இவ்வளோ எஃபர்ட் போகிறது எதுக்காகனா உங்ககிட்ட இருந்து ஒரே ஒரு லைக்குக்காக தான், சரிங்களா? ஒரே ஒரு லைக், எந்த பணமோ காசோ எதுவும் கிடையாது. ஒரு லைக் பண்ணுறதுனா ஒன்றும் செலவாயிட போகிறதில்ல. இந்த ஒரு விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன், சரிங்களா? அப்படி ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இல்லைன்னா நான் ஏற்கனவே வந்து எம்டிஎஃப் மூலமாக நம்மளுடைய ஸ்டாக் வாங்குறதுக்கு அதிகப்படியாக, அதான் நம்ம கையில் 10,000 ரூபாய் இருந்தால் 37,000 ரூபாய்க்கு நம்ம ஸ்டாக் வாங்க முடியும், லோன் மூலமாக கிடைக்கும், 15% பெர் ஆனம்ங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுங்கிறதெல்லாம் நான் ஃபியூச்சரில் சொல்கிறேன். அதை பற்றின பேசிக் டீட்டெயில்ஸை நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், அது எப்படி டெமோ கொடுக்குறதுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா தாராளமாக போய் பார்த்துட்டு வாங்க. ஓகே, இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் போய் பாருங்க, இப்போலாம் அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஐசிஐசிஐ பேங்கோட ஸ்டாக்கை எப்படி பார்க்கணும், ஜென்ரலாக ஒரு ப்ரைஸ் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு கிளைண்ட் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, லாஸ்ட் 3 மந்த்தாக இந்த ஐசிஐசிஐ பேங்கோட ஷேர் வந்து 10%, கிட்டத்தட்ட 9% வந்து நெகட்டிவ்ல போயிட்டு இருக்கு. இந்த நெகட்டிவ்ல போக வேண்டிய காரணம் என்ன அப்படின்ட்டு, இப்போ இதுதான் காரணம், இதுதான் காரணம், நான் சொல்றதுதான் சரின்னு நான் சொல்ல வரல, நான் சொல்றதையும் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்றேன், சரிங்களா? இந்த வியூ எப்படி பார்க்கலாம்னு நான் சொல்றேன். ஓகே, இப்போ ஐசிஐசிஐ பேங்கோட ஷேர் 3 மாசத்துக்கு முன்னாடி, அப்போ இது நவம்பர் 1ன்னா அப்போ நம்ம என்ன பண்றோம், ஆகஸ்ட் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்ல எவ்வளோ இந்த ஷேர் பிரைஸ் இருந்தது, அதுக்கப்புறம் இப்போ நவம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்ல எவ்வளோ இந்த ஷேர் ப்ரைஸ் இருக்குது, ஏன் இந்த 9% குறைஞ்சிது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்பவுமே ஒரு ஸ்டாக் வாங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணுங்கன்னு. ரைட், முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நான் சொல்லக்கூடிய இந்த 4 ஸ்டெப்பு ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். மனப்பாடம் கூட பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு கிளைண்ட் என்ன பண்ணுவார்னா 30-40 ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவார். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒரு ஸ்டாக் லாஸ் ஆனாலும் இன்னொரு ஸ்டாக் தூக்கி கொடுத்துரும். அப்போ என்ன ஆகும், உங்களுடைய ஆவரேஜ் ரிட்டர்ன் மாடரேட்டாக இருக்கும், மீடியமாக இருக்கும். ஆனால் இதை தான் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிக்காரன் பண்ணுறானே, நம்ம பணத்தை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் பார்த்துக்க போகிறான், அப்புறம் நாமே எதுக்கு? ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிக்காரனை விட நம்ம வேகமாக ஓடணும்னு லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? அவன் 10 ரூபா சம்பாதிச்சா 15 ரூபா சம்பாதிக்கணும், அப்போ தான் ரேஸில் வின் பண்ண முடியும். அவன் 10 ரூபா, நீங்களும் 10 ரூபா சம்பாதிக்கிறது நீங்கள் எதுக்கு? தாராளமாக கொடுத்து டெய்லி வேலைக்கு போகலாம், பிஸ்னஸ் பண்ணலாம். லாஜிக் புரியுதுங்களா? அப்போ நம்மளுடைய அறிவை நம்ம ப்ராப்பராக பயன்படுத்துறதுக்கு நம்ம இங்கே என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்னா, 10 ஸ்டாக் எடுத்துக்கங்க, 40-50 ஸ்டாக் வேணாம், 10 ஸ்டாக் எடுத்துக்கங்க. அது எந்த செக்டாராக வேணால், மிக்சட் செக்டாராக எடுத்துக்கங்க. மோட்டார் செக்டாராக இருக்கட்டும், சாஃப்ட்வேராக இருக்கட்டும், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல் இருக்கட்டும், மெடிசன் கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை பேங்க்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நீங்கள் செலக்டடாக ஒரு 10 ஸ்டாக்கை கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டு அதோடைய ஃபினான்ஷியல்ஸ், அதோட நியூஸ், அதோடைய ஈவெண்ட்ஸ், இதை நீங்கள் பார்த்து அதோடைய ஃபண்டமெண்டல்ஸை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் மிகப்பெரிய அமௌண்ட் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். சார் இப்போ 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணணும்னா 10 ஸ்டாக் ஓகே சார், நம்ம 10 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், அதுக்கு நம்ம 100 ஸ்டாக்காவது இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி இல்லை கிடையாது. நீங்கள் ஒரே ஸ்டாக் ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா 1000 கோடி ரூபாய் கூட இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். புரியுதா? 1000 கோடி கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் ஜென்ரலாக அது பண்ண மாட்டோம். உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். நம்மகிட்ட அவ்வளோ பணமும் இல்லை, நம்ம அவ்வளோ பெரிய திங்கிங்க்கு போகவும் தேவையில்லை. ஸோ சிம்பிளாக திங்க் பண்ணணும். 10 ஸ்டாக் எனக்குன்னு நான் ஒரு தத்தெடுத்த மாதிரி நினச்சிக்கங்க. அந்த கம்பெனியில் தத்தெடுத்துக்கிறேன், அந்த கம்பெனிங்களோட எல்லா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறேன், அதில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். அந்த கம்பெனியோடைய ப்ராஃபிட் எனக்கு கிடைக்க போகுது. ப்ளஸ் அந்த கம்பெனியோட சொத்து மதிப்பு ஷேருங்கிற மூலமாக எனக்கு வளர்ந்துட்டே போகும். இதுதான் பேசிக்ஸ் நான் சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள்ல. ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது ICICI bank. Last Friday பார்த்தீங்கன்னா 1343 ரூபா இருந்தது. அதே ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஆகஸ்ட் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 1465 ரூபாய் இருந்தது. 1465 ரூபாய் இருந்தது, 1345 ரூபாய் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ்ல வரும்பொழுது, நெகட்டிவ்னு இதை நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் உங்களுக்கு புரியறதுக்காக இப்போதைக்கு சொல்றேன். நெகட்டிவ்ல வரும்பொழுது இதை சுற்றி இருக்கக்கூடிய நியூஸை பார்க்கணும். அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபண்டமெண்டலாக செக் பண்ணணும், பேசிக்ஸ் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங், இந்த ஷேர் ப்ரைஸ் இன்னைக்கு 52 வீக்ஸோட ஹையா லோவா, மீடியம் இந்த பக்கம் இருக்கா இல்லை அந்த பக்கம் இருக்கா, இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கா இல்லை அந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கா, இதை நீங்கள் முதல்ல பார்க்கணும். அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா எல்லா ப்ரோக்கிங் சைட்லையும் ஜஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணாலே லாஸ்ட் 52 வீக்ஸோடைய ஹை லோ கொடுத்துருவாங்க, இப்போ எங்கே இருக்குங்கிறதும் கொடுத்துருவாங்க. இந்த ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக சென்டரா இருக்கு.
சென்டராக இருந்தாவே வாங்கிடலாமா அப்படின்னா நோ. சில நேரத்தில் ஹையாகவும் இருக்கும், சில நேரத்தில் சென்டராகவும் இருக்கும் வாங்கும்போது. ஸோ இந்த ஏரியாவில் தான் இது ஸ்விங் ஆகும். லோக்கெலாம் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா அது எப்படி சொல்கிறதுனா, இப்போ இந்த லோ வந்து ஒரு 6 மாதம் முன்னாடி வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த 6 மாதத்துக்கு பின்னாடி அந்த 52 வீக்ஸோடைய ஹை லோவும் கணக்கு போடும் பொழுது இது மீடியம்க்கு மேலே தான் இருக்கும். அதனால லோ பக்கம்லாம் பேசிக்காகவே போகவே போகாது. போகுதுன்னா அதுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை இருந்தால் தான் போகும். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மீடியம்ல இருக்கு. 1345 ரூபாங்கிறது மிட்ல இருக்கு, சரிங்களா? அப்போ அந்த சார்ட்டில் 1400 ரூபாங்கிறது ஹையில் இருந்திருக்கு. 1480 ரூபா வரைக்கும் ஹையில் போய் மீண்டும் அது திரும்பி வந்திருக்குது. இது புரிஞ்சிருச்சுங்களா? அப்போ இது லோலையும் போயிருக்கு. பிப்ரவரி மாதம், போன பிப்ரவரி மாதம் இது வந்து லோல இருந்திருக்குது. 1250 ரூபாலையும் இருந்திருக்கு. 1250 இருந்திருக்கு, 1480க்கும் போயிருக்கு, திருப்பி 1345க்கும் வந்திருக்கு. ஸோ இப்படி வந்திருக்கு. நான் எல்லாமே ஸ்க்ரீனில் அப்படியே வைக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்க, சரியா? இப்படி வந்திருக்கு. இப்போ மீடியம்ல இருக்குன்னு பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும்னா லாஸ்ட்டு 5 இயர், 3 இயர், 1 இயரோட சார்ட் எடுத்து பாருங்க. பிகினர்ஸ் மட்டும் எப்பவுமே மோர் வாலடைலிட்டி, அதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கவனிக்க மிஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் உங்கள் வேலையில பிஸியாக இருப்பீங்க, நிறைய விஷயம் கவனிக்க மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால தயவு செஞ்சு மோர் வாலடைலிட்டி இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. கன்சிஸ்டண்டாக இப்போ நான் கொடுத்துருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி எடுத்து செலக்டடாக ஒரு 10 கம்பெனி எடுத்து வச்சு பண்ணீங்கனாலே நீங்கள் தாராளமாக நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம். 20லேருந்து 30%ங்கிறதுல ஜஸ்ட் லைக் that எடுத்து போட்டு போயிட்டே இருக்கலாம். 5 வருஷம் ஸ்டாக்கை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வைக்கிறேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 வருஷமும் வச்சிருக்கேன். இந்த 3 வருஷத்துல நாம் என்ன கவனிக்கணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். இந்த கன்சிஸ்டன்சி போன 5 வருஷத்துல பார்த்துட்டீங்க. பட் இதுல கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. நாம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சில இடங்கள் பார்த்தீங்கன்னா அந்த முகடுகள்னு சொல்லுவோம் இல்லையா, மலை முகடு, அது அந்த மாதிரி ஒரு ஷேப் கிரியேட் ஆகும். அந்த மாதிரி ஷேப் கிரியேட் ஆகும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த நேரத்தில் என்ன பண்ணக்கூடாதுன்னா பர்ச்சேஸ் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணணும். அவ்வளோன்னு அவசரப்பட்டீங்கன்னா நம்ம லாங் டேர்முக்கு பிளான் பண்ணுறோம். 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷத்துக்கு மேலே நம்மளோட ஒரு பிளான் இருக்குன்னும் போது இப்போ ஏன் அவசரப்படணும்? கேஷாக வச்சுக்கலாம், இல்லை எஃப்டியில் போடுங்க. ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே லிக்விட் ஃபண்ட்ஸ்னு இருக்கும், அதில் போடுங்க. உங்களுக்கு பேசிக்கான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். சும்மா கையில் வச்சிருக்கிற ஒரு 1 or 2 months வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கேஷாக வச்சுக்காதீங்க, சரிங்களா? அதில் கூட இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு அதன் மூலமாக நீங்கள் எப்போ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அப்போ அதுலேருந்து பிரேக் பண்ணி எடுத்து நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்களாக பிளான் பண்ணிக்கணும், நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அந்த முகடுகள் மாதிரி வரக்கூடிய ஏரியாவை, இந்த டிசைனை நீங்கள் எப்பவுமே நோட் பண்ணுங்க. அங்கே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறது பேசிக்ஸ். ஆனால் அது சில நேரத்தில் ஒரு முகடு வர மாதிரி வந்து டக்குன்னு மேலே போயிடும். அப்போ நம்ம நினைக்கலாம் நமக்கான ப்ராஃபிட் மிஸ் ஆகிடுமோ அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட் லைக் that ஒரு சேஞ்சஸ் வருதுன்னா ஒரு பெரிய கரெக்ஷன் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
சரிங்களா? டபுள் டைம் மேலெல்லாம் போச்சுன்னா எப்படி கரெக்ஷன் வந்துடும். அப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம என்ன இப்போ 3 மாசத்துல வைக்க போகிறோமா, 6 மாசத்துல வைக்க போகிறோமா? கிடையாது. நான் சொல்கிறேன் பாருங்க, இன்னும் சில உங்களுக்கு ஐ ஓப்பனிங்கான சில விஷயங்கள் வீடியோவோட ஃபுல்லாக பாருங்க. ஐ ஓப்பனிங்கான சில விஷயங்கள்லாம் சொல்லுவேன். சரி, இதுக்கு போய் இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படிங்கிற அளவுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன இந்த கிராஃபை லோவில் ஆவரேஜ் லோ ஆவரேஜ் ஹை அப்படின்னு எடுத்திருப்போம். அது ஆவரேஜ் லோனாக்கா இப்படி ஒரு வி ஷேப்ல வந்து அது சென்டராக கட் பண்ணுங்க. அப்படி கட் பண்ணுற மாதிரி ஒரு கோடு ஒன்று போட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிராஃபில் உங்களுக்கு இன்னைக்கு டேட் வரைக்கும் எடுத்துன்னு வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரைஸை வாங்குறதுக்கு சஜஸ்டே பண்ணாது. நான் சொல்றது ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்ட் மாதத்துக்கு நேராக நிறுத்துறேன். அது பார்த்தீங்கன்னா 1250 ரூபான்னு காட்டுது வாங்க வேண்டிய ப்ரைஸ். அதாவது என்னைக்கு ஆகஸ்ட் மாதமே நீங்கள் வாங்க வேண்டியது 1250 ரூபா தான். அதுக்கு மேலே நீங்கள் வாங்கக்கூடாது. ஆனால் 1488 ரூபா போயிடுச்சு. பட் இந்த மாதிரி கன்சிஸ்டண்டான இருக்கிற ஸ்டாக்லாம் ஏன் எடுத்து சொல்றேன்னா, உங்களுக்கு ஒரு கிராஃப் போட்டு ஒரு சின்ன கோடு போட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணிடலாம். அதனால தான் அப்படி சொல்கிறேன். அது மட்டும் காரணம் கிடையாது, இன்னும் அது பின்னாடி காரணம் சொல்கிறேன். இப்போ 1250 ரூபாய்க்கு இந்த ஸ்டாக்கு ஒரு காலத்தில் இருந்தது. 13ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 அன்னைக்கு இருந்தது. ஓகேங்களா? 7ஆம் மாதம் 21 பார்த்தீங்கன்னா 1488 ரூபாய் இந்த ஸ்டாக் வந்திருக்கு அப்படின்னா அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. ஓகே, இது பேசிக்ஸ் சொல்கிறேன். நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னா கூட 1480 ரூபாய்க்கு கூட நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் 4 வருஷம் கழிச்சு வைக்க போகிறேன். அது எவ்வளோ கீழே போனால் எனக்கு என்ன, திருப்பி மேலே தானே வரப்போகுது. ஸோ அப்போ இதெல்லாம் ஓவர்டேக் ஆகி போயிடும். சரிங்களா? எனக்கு எப்பவுமே மார்க்கெட்டோடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நம்மளை எந்த வகையிலும் பாதிக்காது. எப்போ அது நம்மளை பாதிக்கும்னா நம்ம அதை விற்கும் பொழுது தான் அது நமக்கு ரியலைஸ் ஆகி அது நமக்கு பாதிப்பு ஏற்படுத்துதோ இல்லை ப்ராஃபிட் ஏற்படுத்துதோ அங்கே பார்க்கணும். லாங் டேர்முக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. அதுக்கு தான் நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன் இந்த மாதிரி. அதாவது இப்போ நீங்கள் பாண்டிச்சேரிக்கு ஊருக்கு கிளம்பி போகிறீங்க பஸ்ஸில், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சென்னை டு பாண்டிச்சேரி போகிறோம். பாண்டிச்சேரிக்கு போகும்போது ஒரு இடத்துல உங்களுக்கு பாண்ட்ஸ் கம்பெனி வருது. அப்போ அந்த ஏரியா கிட்ட போகும்போது ஸ்மெல் எப்படி இருக்கும்? கொஞ்சம் கம கமன்னு இருக்கும், நல்லா இருக்கும். உடனே நம்ம வாழ்க்கை பூரா கம கமன்னு இருக்க போது நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்களோட முட்டாள்தனம். அப்படிதான் இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கிறது. ஒரு நியூஸ் வரும், ஒரு பாசிட்டிவான நியூஸ் வரும், டக்குன்னு ஷேர் மார்க்கெட் ஏறும், ஏறிச்சு சூப்பர் வித்துடலாம் அப்படின்னு. அந்த தப்பை மட்டும் பண்ணக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டு பஸ் விட்டு இறங்கக்கூடாது. ஏன்னா பாண்டிச்சேரி போகணுங்கிறது உங்களுடைய டார்கெட். நீங்கள் எப்படி பஸ் விட்டு இறங்குவீங்க? நல்லா வாசனையாக இருக்கு, நான் பாண்ட்ஸ் கம்பெனி வாசலில் இறங்கிடுவீங்களா? ஒன்று. ரெண்டாவது, கொஞ்சம் தூரம் போறீங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் போறீங்க, அங்கே பியர் கம்பெனி ஒன்று வருது. அந்த பியர் கம்பெனி வந்து பேட் ஸ்மெல் வருது. ஏன்னா அந்த இடத்துல எப்படி இருக்கும்னு உங்களுக்குலாம் தெரியும் நினைக்கிறேன். அங்கே கொஞ்சம் பேட் ஸ்மெல் வருது. ஐயோ இவ்வளோ மோசமான ஸ்மெல்லா, அப்போ நம்ம வாழ்க்கையே போச்சா அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த ஸ்மெல்லு கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அகைன் அது என்ன ஆகும், கிராஸ் ஆகி போகும். அப்போது பான்ஸ் பவுடர் கம்பெனி பக்கத்தில் வாசனையாக இருக்குதுங்கிறதுக்காகவும் பஸ் விட்டு இறங்கக்கூடாது. பியர் கம்பெனியோட ஸ்மெல்லு நல்லா இல்லைன்னா பஸ் விட்டு இறங்கக்கூடாது. நம்ம இந்த ரெண்டு இடத்துல தான் இறங்குறோம். மோஸ்ட்லி இந்த ரெண்டு இடத்துல தான் நம்ம இறங்குறோம்.
இங்கே இறங்கக்கூடாது, நம்ம டார்கெட் என்ன பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி வந்தால் இறங்குவேன் அப்படின்னு நீங்கள் ஸ்டபனாக நின்னீங்கன்னா பாண்டிச்சேரியும் வரும், அந்த பஸ் அங்கே தான் போகும். ஓகேங்களா? அப்போ ஒரு மார்க்கெட்டை பற்றி ஒரு குட் நியூஸ் வந்ததுன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஜம்ப் ஆகும், ஒரு பேட் நியூஸ் வந்ததுன்னா டக்குன்னு மார்க்கெட் லோ ஆகும். இந்த ரெண்டு இடத்துலையுமே நாம பதட்டப்படுறது ஒன்றும் இல்லை, because this is not my stopping அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதில் போகணுங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? 1 இயர்க்கான சார்ட் எடுத்து பார்த்தோம்னா அந்த 1 இயர்க்கான சார்ட்லையும் கூட உங்களுக்கு ஒரு வாலடைலிட்டி தெரியும், ஒரு மாதிரி ஒரு ஒரு அன்யூஷுவல் பேட்டர்ன் தெரியும். இந்த அன்யூஷுவல் பேட்டர்ன்ஸ் வரும்பொழுதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறதா இருந்தால் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. சரி, ஆல்ரெடி இன்வெஸ்டட், அதில் போய் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணுமா தேவையில்லை. But if you are going to do அப்படின்னா ஹோல்ட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு கன்சிஸ்டன்டான இருக்க ஸ்டாக்கை ஏன் எடுக்க சொன்னேன்னா அது ஈஸியாக நான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி காட்ட முடியுங்கிறதுக்காக. டஃபாக மேலே கீழே போகக்கூடிய கம்பெனி எடுத்தீங்கன்னா அதை நான் உங்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும், ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு ஃபன்னி எக்ஸாம்பிள் தான் இது. சரிங்களா? இந்த கிராஃபுடைய ஒரு பாதியை கட் பண்ணுங்க. ஒரு பாதியை கட் பண்ணி அந்த கிராஃபுடைய எக்ஸ்டென்ஷன்ல வைங்க. புரியுதுங்களா? ஒரு கிராஃப் இருக்கு, அது வந்து உங்களுக்கு மேல் நோக்கி போகுது. முதல் பாதியை கட் பண்ணி அகைன் அதுக்கு மேட்ச் பண்ணி வைங்க. அப்படி நீங்க மேட்ச் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே நான் உங்களுக்கு 1 2 3 போட்டு 8 வருஷம் போடுறேன். ஏன்னா 5 வருஷம் ரெக்கார்டு உங்க கையில் இருக்கு, ஏன்னா சார்ட் இருக்கும். அந்த 5 வருஷம் ரெக்கார்டோட இன்னும் ஒரு 3 வருஷம் சேர்த்து உங்களுக்கு கொடுக்கும்போது இந்த ப்ரைஸ் எப்படி வளரும் அப்ராக்சிமேட்டாக சொல்றேன். எல்லாமே வந்து இதுதான் நடக்க போகுது தீர்க்க தரிசியாக நான் சொல்லலை. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அடுத்த வருஷம் வரக்கூடிய ப்ரைஸ் வருமா அப்படிங்கிற 50% பாசிபிள். 2 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ப்ரைஸ் வருமான்னு சொல்றீங்கன்னா நான் சொல்றேன்னா அது 70% பாசிபிள். 3 வருஷம் கழிச்சு வருமான்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 100% பாசிபிள் வந்துடும். ஏன்னா அந்த 3 வருஷங்கிறத நான் தொடர்ந்து லாஸ்ட் 20 இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஸ்டாக்ஸை. எந்த 3 ஆண்டுகள் நம்ம பிளான் பண்ணி சொல்லக்கூடிய ஸ்டாக்ஸை சொல்றேன், எல்லாத்தையும் சொல்லல. நான் பிளான் பண்ணி சொல்லக்கூடிய ஸ்டாக்கை 3 வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது இது மாதிரி கன்சிஸ்டன்டான கம்பெனிக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ வரும் இன்னும். அப்போ நீங்கள் வைக்கும்பொழுது உங்களுக்கு ஃபஸ்ட்டு வருஷம் அப்படின்னு நீங்கள் அந்த சார்ட்டை ஸ்கேல் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1650 ரூபா வரும். அதாவது இன்னிலேருந்து ஒரு வருஷம் கழிச்சு அடுத்த வருஷம் 2026 டிசம்பர்ல அப்ராக்சிமேட்டாக 1650 ரூபா வரும். இப்போ 1350 ரூபா இருக்க ஷேர் 300 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகாதா அப்படிங்கிறது நீங்கள் பாஸ்ட் ஹிஸ்டரி வச்சு பாருங்க. இல்லை இன்னும் சில ஃபினான்ஷியல்ஸ் சொல்கிறேன், அந்த ஃபினான்ஷியல்ஸ் வச்சு பார்ப்போம். சரியா? அதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக 3 வருஷம் சொல்றது எதுக்காகன்னா ரிஸ்க் குறையும். நீங்கள் ஒரு வருஷம் பிளான் பண்ணீங்கன்னா ரிஸ்க் அதிகமாக இருக்கும், 2 வருஷம் பிளான் பண்ணால் ரிஸ்க் குறையும், 3 வருஷத்துக்கு மேலே பிளான் பண்ணீங்கன்னா மோஸ்ட் ரிஸ்கே இருக்காது. அப்போ ரெண்டாவது வருஷம் இந்த 1650 ரூபாங்கிற ஸ்டாக்கு 2150 ரூபாவா மாறும்.
ப்ரிடிக்ட் தான் பண்ணுறோம், இது ஒரு அசம்ஷன் தான், பாசிபிலிட்டி. அதுக்கப்புறம் அந்த ரெண்டாவது வருஷம் இருக்க ப்ரைஸு மூணாவது வருஷம் போகும்பொழுது நீங்கள் கரெக்டாக அதை ஸ்கேல் வச்சு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 2700 ரூபாய்க்கு நியராக வந்து நிற்கும். இந்த ஸ்டாக்ஸை நீங்கள் இப்படியும் பண்ணலாம். அப்படி ஈஸி மெத்தட், பிகினர்ஸ்க்குலாம் டக்கு டக்குன்னு புரியறதுக்காக இது மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணுங்க, நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இந்த மூணு ப்ரைஸும் நான் தான் கொடுக்குறேன் உங்களுக்கு. 2700 ரூபாய் வரைக்கும் பாசிபிளி போகும் 3 வருஷம் கழிச்சு, 3 வருஷத்துக்கு அரௌண்ட் முன்ன பின்ன இருக்கும் அப்படின்ட்டு. ஓகே, இது நம்ம அசம்ஷன். இப்போ இந்த அசம்ஷன் ஷோரா நடக்கணும்னா அவங்களோட ஃபினான்ஷியல் ஃபண்டமெண்டல்ஸ் நல்லா இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்? ரிஸ்க். இங்க கவனிங்க, இந்த கம்பெனியோடைய ரெவென்யூ எப்படி வருதுன்னு பாருங்க. இந்த சார்ட்டு ஒன்று ஒன்றும் கொஞ்சம் உங்களுக்கு அப்வர்ட் ட்ரெண்ட் தெரியுது. லாஸ்ட் 5 வருஷம் ரெக்கார்ட் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ரெவென்யூ மட்டும் பார்க்கக்கூடாது, அதோட ப்ராஃபிட்டையும் பாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அதே அப்வர்ட் ட்ரெண்ட்ல தான் இருக்குது. வருஷம் வருஷம் இயர்லி ப்ராஃபிட் சொல்றேன். 54,000 கோடி ரூபாய் வரைக்கும் அர்ன் பண்ணியிருக்காங்க லாஸ்ட் இயர். இப்போ லாஸ்டா நெட்வொர்த், அந்த கம்பெனியோட சொத்து மதிப்பு இருக்கு இல்லையா, அதுவும் பாருங்க எப்படி கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகுது. இதெல்லாம் வந்து இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் உள்ள போய் டைவ் அடிச்சுலாம் பார்க்க தேவையில்லை. பாருங்க, ஓகே ரைட், ஏதாவது ப்ராப்ளம் டவுன்ல இருந்ததுன்னா ஏன் இருக்குன்னு வெரிஃபை பண்ணுங்க. அப்போ இந்த மூணுமே இயர்லி ரிசல்ட். இந்த இயர்லி ரிசல்ட்ல எந்த இஷ்யூஸும் இல்லை. ஆனால் இப்போ நமக்கு வந்து மார்க்கெட் குறைஞ்சிருக்கு. ஏன் குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? செப்டம்பர் மாதம் முடிஞ்சு அக்டோபர்ல உங்களுக்கு என்ன பண்றாங்க, இந்த கம்பெனியோடைய ஸ்டாக் குவார்டர்லி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீவியஸ் குவார்டரை விட இந்த குவார்டர் ஒரு 75 கோடி ரூபாய் ப்ராஃபிட் கம்மியா இருக்கு. வெரி ஸ்மால் மேகர் அமௌண்ட், ஓகேங்களா? அது ஏன் அந்த 75 கோடி ரூபாய் கம்மியா இருக்கு? அது என்னவா இருந்திருக்கணும்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலா ஒரு 100 கோடி ரூபாய் அவங்க ஏர்ன் பண்ணியிருந்தாங்கன்னா போன குவார்டரை விட இந்த குவார்டர் வந்து ஒரு 10-20 கோடி ரூபாய் ப்ராஃபிட் அதிகமாக காட்டியிருக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 14,318 கோடி அவங்க வந்து சம்பாதிச்சிருக்காங்க. போன ஒரு குவார்டர்ல மட்டும் 14,318 கோடி சம்பாதிச்சிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் இவங்களுக்கு பெருசாக தெரியாது. அந்த 70 கோடி ரூபாய் கம்மியாயிடுச்சு போன குவார்டருக்கு இந்த குவார்டருக்கு. மேபி அது அடுத்த குவார்டர் ரெக்கவர் கூட ஆகலாம். ஆகுமா ஆகாதாங்கிறத நான் அப்புறமா சொல்றேன். ஆகலாம். ஆகும்போது ஷேர் ப்ரைஸும் மேலே போயிடுங்கிறது ஒரு பாயிண்ட். ஸோ இந்த கம்பெனியுடைய ஃபண்டமெண்டல்ஸ்ல எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து நீங்கள் நோட் பண்ண வேண்டியது அந்த கம்பெனியோடைய நியூஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு பாருங்க. அது எல்லாமே உங்களுக்கு அந்த ஷேரோடைய டீட்டெயில்ஸ் பார்க்குறீங்க சார்ட் அதுக்கு இடையே வரும். ஏதாவது இருந்ததுன்னா படிச்சுக்குங்க. ஒன்றும் இதெல்லாம் உங்களுக்கு பெருசாலாம் யூஸ் ஆகுமான்னு தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்ஸ்னு ஒன்று இருக்கும். அதாவது இந்த டிவிடெண்ட் கொடுக்கறது, அதுக்கப்புறம் quarterly result, half yearly result announce பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் போடுவாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டோமா இல்லையான்னு. அது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் 11 ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் 18ஆம் தேதி குவார்டர்லி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் 18 குவார்டர்லி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி அதில் வந்து ஒரு 70 கோடி ரூபாய் கம்மியானது தான் இவங்களுக்கு பிரச்சனை. 14,000 கோடி சம்பாதிச்சது பிரச்சனை இல்லை, அதில் 70 கோடி ரூபாய் கம்மியாயிடுச்சு இல்லை, அதுதான் எங்கள் பிரச்சனை அப்படின்னு ஒரு 3% அன்னைக்கு ஒரே நாளில் குறைஞ்சது. ஒரே நாளில். இப்போ மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. எப்பவுமே எங்கேயாவது ஒரு டமால்னு சத்தம் கேட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த திசையில ஓடணும்னா மெஜாரிட்டி ஆஃப் the ஒரு 10 பேர் ஒரு பக்கம் ஓடினாலும் எல்லா மக்களும் பார்த்துட்டு அந்த பக்கமே ஓடுவாங்க. இது ஒரு இயல்பு. அப்போ 3% குறைஞ்ச உடனே அடுத்து இருக்கிறவங்கலாம் இன்னும் ஒரு 3%, அடுத்து இருக்கிறவங்க இன்னும் ஒரு 3%, 9% அதை லாஸ் பண்ணி விட்டாங்க. பட் அதெல்லாம் நமக்கு ஷேர் பிரைஸ்ல போய் இம்பாக்ட் பண்ற அளவுக்கான நியூஸ் எதுவுமே வரவே இல்லை.
ஓகேங்களா? அடுத்தது 6ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஒரு நியூஸ் வந்தது. யூஎஸ் வந்து இந்தியா மேலே 50% டேரிஃப் இம்போர்ட்டுக்கெல்லாம் டியூட்டி போட்டாங்க, 50%. அதுக்கு முன்னாடியும் 25% தான் இருந்தோம். அதை இன்னொரு 25% சேர்த்து 150% கட்ட சொன்னாங்க. அதாவது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் எந்த பொருளை அமெரிக்காவுக்கு அனுப்பணும்னாலும் அங்கே நம்ம வந்து இம்போர்ட்டர், அவங்க இம்போர்ட்டர் வந்து டியூட்டி கட்டுவாங்க. அந்த டியூட்டியோடைய டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, 25% இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. பட் அந்த நமக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிறைய பேர் அந்த 25% இன்க்ரிமெண்ட்டாக இருந்தால் கூட ஏதாவது இந்த நாட்டோட தலைவரும் அந்த நாட்டோட தலைவரும் பேசி தீர்த்துப்பாங்க, அதுக்கப்புறமா இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும், அதுக்கப்புறமா நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம்னு பல பேர், பல கார்கோ கம்பெனிகள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ்லாம் என்ன பண்ணாங்கன்னா சேல்ஸை ஸ்லோ டவுன் பண்ணாங்க. மொத்தமாக நேரத்தில் ஸ்லோ டவுன் பண்ணாங்க. புது புது ஆர்டர் எதுவும் வேணா ஏற்கனவே போட்ட ஆர்டர் மட்டும் எக்ஸிக்யூட் பண்ணுவோம்னு சொல்லி எக்ஸிக்யூட் பண்ணாங்க. பல லாரி கம்பெனி ஓனர்ஸ்லாம் சொன்னாங்க, எங்களுக்கு வந்து இப்போ மூவ்மெண்ட்ஸ் இல்லை பெருசாக, லாரிஸ்லாம் நிற்கிது, ஏன்னா இந்த டேரிஃப்னால எந்த ஸ்டாக்கும் மூவ் ஆகலை, இங்கேருந்து போர்ட்டுக்கு போகலை, அதனால எங்களால் எதுவும் பண்ண முடியலன்னு. நம்ம வந்து அமெரிக்காவுக்கு மட்டுமே ஃபுல்லாக எல்லாத்தையும் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா பரவாயில்ல, உலகத்தில் எவ்வளோ நாடுகள் இருக்குது, எல்லா நாட்டுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அமெரிக்காங்கிற ஒரு நாட்டுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். அப்படின்னும் போது அந்த அமெரிக்காங்கிறது ஒரு சின்ன இம்பேக்டை கொடுத்துருக்கு. 14,000 கோடி ரூபாய் 70 கோடி ரூபாய் இம்பேக்ட் அங்கேருந்து வந்தது தான் இது. இல்லைன்னா என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் நிறைய பில்ஸ் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ஆகும் பேங்குங்கள், அதில் வந்து பேங்குகள் லாபம் கிடைக்கும், நிறைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வரும். எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா யூஎஸ் டாலர் வரும், யூஎஸ் டாலருக்கு ஐஎன்ஆரை கன்வெர்ட் பண்ணும்போது 10 காசு 20 காசு 30 காசு ஒரு டாலருக்கு அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான பிஸ்னஸ்லாம் அவங்களுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு, அவ்வளோதான். ஆனால் பெரிய அளவுக்கு எந்த லாஸும் இல்லை, ஓகேங்களா? பெரிய அளவுக்கு எந்த லாஸும் இல்லை. வெறும் 70 கோடி ரூபாங்கிறது பர்சன்டேஜில் பார்த்தா கூட ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு பார்த்துக்கங்க நீங்கள். ஓகே, ஸோ இந்த ஈவெண்ட்டை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால் பார்க்கணும், பார்த்துக்குங்கன்றது தான். அதுக்கு அடுத்தது ஃபினான்ஷியல்ஸில் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் டீட்டெயில்ஸ் பார்க்கணுன்னா ஏர்னிங் பர் ஷேரும் புக் வேல்யூ பார்க்க கற்றுக்கணும். அதாவது ஒரு ஷேருக்கு இந்த கம்பெனியில் எவ்வளோ சொத்து மதிப்பு இருக்குது, ஒவ்வொரு வருஷமும் இருந்ததுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கம்பெனி ஒரு ஒரு ஷேருக்கு இந்த கம்பெனியோட ப்ராஃபிட்டை நம்பர் ஆஃப் ஷேர்ஸில் டிவைட் பண்ணால் ஒரு ஷேருக்கான ப்ராஃபிட் என்னங்கிறத ஒவ்வொரு வருஷமும் எந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகி போகுதுங்கிறத பார்க்கலாம். ஒரு ஷேருக்கு எவ்வளோ ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்து அந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா அது கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்க, ஃபினான்ஷியலாக இந்த கம்பெனி ஸ்ட்ராங்காக இருக்குது. கேபிட்டலாக இருந்தாலும் சரி, ஃபண்டமெண்டல் நெட்ஒர்த்தாக இருந்தாலும் சரி, ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி, எல்லா பேட்டர்ன்லையுமே ஃபினான்ஷியலாக இவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஜஸ்ட் ஒரு நியூஸ், போன குவார்டரை விட இந்த குவார்டர் கொஞ்சம் ப்ராஃபிட் கம்மிங்கிற ஒரே ஒரு நியூஸை வச்சு இது 2% குறையிறதா இருந்தது. கண்ணா பின்னா அது 9% போய் விழ ஆரம்பிச்சது. ஏன்னா அந்த சொன்னேன், யூஎஸோடைய கண்டிஷன்ஸ் நம்ம இந்தியா மேலே போட்ட டேரிஃபும் கூட ஒரு காரணமாக பார்க்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போ இப்போ இந்த ஸ்டாக் வளருமா வளராதா அப்படின்னா மூணாவது ஒரு ஃபேக்டர் இருக்கு. இந்த சில 6 மாசமா பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை கட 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 கடன்னு மேலே ஏறிச்சு. ஏன் மேலே ஏறிச்சுன்னா அதுல இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்கள் அதிகமானாங்க. போன 8 மாசமா நீங்க கவனிச்சு பாருங்க. அப்போ இந்த பணம்லாம் இருக்கு இல்லையா, மொத்தமா போய் கோல்டுல இன்வெஸ்ட் ஆகும்போது உங்களுக்கு இந்த விழும்பொழுது தாங்கி பிடிக்கிறதுக்கு கூட ஃபண்டு இன்வெஸ்டர்ஸ் கிட்ட இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஃபண்ட் ஃப்ளோ கம்மியாக இருக்கலாம். இதுதான் ரீசன். இப்போ பணம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இது கோல்டுங்கிற ஃபார்மில் இருக்குது. நிச்சயமாக கோல்டு அது ஸ்டேபிள் ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே இந்த பக்கம் திரும்பும், ஸ்டாக் மார்க்கெட் பக்கம். அப்போ பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்கோட ஷேர் எல்லாம் இதே மாதிரி நார்மல் யூஸ்வல் ப்ரைஸுக்கு கொண்டு போயிடும். அந்த 1480 ரூபாய் கூட நான் வாங்குவேன்னு சொன்னேன் தெரியுமா? அது ஏன் சொன்னேன்னா இது ஒன்றுமே இல்லை, வரும் மேலே அப்படிங்கிறது தான். நான் உங்களுக்கு ஐசிஐசிஐ பேங்கோட ஷேர் 1320 ரூபாய்க்கு வாங்குங்க, 1650 ரூபா 1 இயருக்கு விற்றுக்குங்கன்னு தான் சொல்லியிருந்தேன். ஸோ 1 இயருக்கு 1650 ரூபா வராமலாம் போயிடாது, சாலிடாக வந்துடும். லென்த்தாக டெக்னிக்கல்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, உங்களை கன்ஃபியூஸும் பண்ணக்கூடாது. சிம்பிளாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுவே போதுமானது, இதுவே அதிகம். ஒரு ஐசிஐசிஐ பேங்க் ஷேர் வாங்குறது இவ்வளோ தெரிஞ்சுக்கணுமா? தேவையே இல்லை. உண்மையை சொல்லணும், தேவையே இல்லை. அந்த கம்பெனியோடைய ஸ்டாண்டர்ட்ஸை மட்டும் ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் அப்புறம்லாம் நீங்கள் திருப்பி திருப்பி ஒன்றும் பெருசாக பார்க்க தேவையில்லை. ஜஸ்ட் லைக் that. இப்போ ரிப்போர்ட் கார்டு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது ஒரு மாதிரி பார்ப்போம், அடுத்தடுத்து அந்த பையன் நல்லா படிக்கிற பையனா இருந்தால் அடுத்தடுத்து அப்படி தானே இருக்கும். ரேராக ஏதாவது மிஸ் ஆகும், அது ரேராக நடக்கும். அது எதுக்கு காரணம் இருக்கும், அந்த காரணத்தையும் நம்ம அப்போ புரிஞ்சுக்கணும். அதனால தான் சொன்னேன், நிறைய ஸ்டாக்ஸில் 30-40 ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க. Go with 10 to 12 company shares எடுத்து வச்சுட்டு நீட்டாக பண்ணுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் அது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அந்த லைக்குக்காக தான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு இன்னும் முக்கியமான ஒரு கம்பெனியோடைய டீட்டெயில் அனலிசிஸ். இந்த கம்பெனியை பற்றி இது வரைக்கும் நான் யோசிக்கவே இல்லை. ஆனால் அந்த கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த கம்பெனி என்ன கம்பெனி, அந்த கம்பெனியுடைய ஃபண்டமெண்டல்ஸ் என்னங்கிறத நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு நீங்கள் ஒரு வேளை ஏதாவது ஸ்டாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். ஸ்ரீராம் ஃபைனான்ஸு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டில் இருக்குது. அதாவது 730 ரூபா அரௌண்டு இருக்குது. நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 950 ரூபா வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 30%. அடுத்த 15 மாதத்தில் இது எல்லாமே நடக்கும், சரிங்களா? அப்போது இந்த ஸ்டாக்கை நீங்கள் ஒருவேளை இப்போ இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஒரு 10,000 ரூபா வச்சிருக்கேன், நான் இன்வெஸ்ட் பண்ண விரும்புகிறேன்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் வெயிட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். இப்போதைக்கு சின்னதாக ஒரு பணம் எடுத்து வைக்க போகிறீங்கன்னா தாராளமாக ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.